இறைவனே, இயல்பிலேயே பெண்கள் உடல் ரீதியாக வலிமை குறைந்தவர்கள்தானே? தெரிந்தும் ஏன் பிரசவத்தை பெண்களுக்குக் கொடுத்தாய்? நீ ஆண் என்பதாலோ? ஓரவஞ்சனைக்காரன். இறைவா, உன்னிடம் கோபித்துக் கொள்ள ஓராயிரம் காரணங்கள் உள்ளன என்னிடம். இருந்தும் உன்னை நேசித்துக் கொண்டிருப்பதற்கு ஒரே காரணம் நம்பிக்கை. இனியாவது நல்லது நடக்காதா என்று. நடந்து முடிந்த உந்தன் திருமணத்தை கேள்விப்பட்டு கதறியவன் நான். உன் வீட்டை கடந்து போகும் போதெல்லாம் உன்னை காணத் திரும்பும் என் கண்களை இன்று வரை என்னால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. சின்ன சின்ன சண்டைகள் இல்லாமல் போயிருந்தால் பெரிதாய் சண்டையிட்டு பிரிந்திருப்போம். எப்போதும் எதிரில் வைத்து கொஞ்சும் நான் அப்போதெல்லாம் உன்னை என் இதயத்தில் வைத்து கொஞ்சுகிறேன். இருந்த வீட்டை இடிக்கிற போது ஏற்படுகிற சோகம் அங்கு இன்னொரு வீட்டை கட்டி குடியேறுகிற போது காணாமல் போகிறது. காதல் தோல்விகளுக்கு தற்கொலைகள் ஒருபோதும் தீர்வாகாது. முடிவெடுத்தேன், உன்னை பிரிந்து வாழ்வதை விட மாண்டு போவதே மேல். என்ன ஒரு முட்டாள்தனம்! மாண்டு போனால் உன்னை மறந்தும் போவேனே.